Guys, welcome to Bala official video. பாருங்க, இப்படி பச்சை பசேர்னு இருக்குது இந்த சைடும். காலையிலே பொழுதுல பாருங்கள், காலை பொழுத பார்த்தீங்களா? அப்படியே காலைல வாக்கிங் போயிட்டுருக்கேன். சரி உங்களுக்கு காட்டலான்ட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், நேற்று மழை பெஞ்சிருக்கு ரோட்டில், நல்லா தெரியும். பாருங்க, நானும் எங்கள் தாத்தாவும் போயிட்டுருக்கோம் வாக்கிங் காலையிலேயே. பார்த்தீங்களா, எவ்வளோ பச்சை பச்சேர்னு இருக்குது. பருத்தி முடிஞ்சு நெல் நெல் இன்னும் தெளிக்கலை, ஏன்னா எள்ளு தெளிச்சிருக்காங்க. டெய்லியும் நாங்கள் நடப்போம். சரி இன்றைக்கி ஒரு விளாக போடலான்ட்டு தான் போடுறேன். ஓகேவா? பாருங்கள், எல்லோரும் டெய்லியும் ஒரு கிலோமீட்டர் நடங்க, நமக்கு நல்லது. ஓகேவா? எங்கள் ஊரோட அழகை பாருங்கள். இந்த பக்கம் நெல் பருத்தி தான், நடுவில் ரோடு, ரெண்டு பக்கமும் நெல். இயற்கை அழகை ரசிச்சுட்டு வாங்க உங்களோட வீடியோவில். ஓகேவா? எப்போவுமே சேனலில் வீடியோ வரும், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த விளாக்கு சப்போர்ட் பண்ணுறது தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேவா? மறக்காமல் எல்லோரும் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? எங்கள் தாத்தாவுக்கு முன்னாடி நான் போயிட்டுருக்கேன் பாருங்கள். தாத்தாவுக்கு முன்னாடி நான் போயிட்டுருக்கேன். சரியா? பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாருங்கள், ரெண்டு பக்கமும் எவ்வளோ அழகான பச்சை பச்சையர்னு என்னோடய ஊரை காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது காலை பொழுதில் இந்த சூரியன் ஒழிக்கிறதுல வந்து இவ்வளோ இதில் பச்சை பச்சேர்னு இருக்குது. காலையிலே பார்க்கணும், எவ்வளோ ஒரு கண்ணுக்கு ஒரு இதாக இருக்குது. நம்ம மாதிரிலாம் வில்லேஜில் மட்டும்தான் இருக்குங்க.
ஓகேவா? வில்லேஜில் மட்டும்தான் இருக்கும். அதுலேயே பாருங்க, சூரியன் இன்னும் உதிக்க போகுது இனிமே தான். மணி கரெக்டாக அஞ்சு முப்பத்தி ஐம்பத்தி ஆறு நாலாவது, அஞ்சு ஐம்பத்தி நாலாவது. பாருங்க, தெளிச்சிருக்காங்க விதை விட்றதுக்கு, நாற்று நடுறதுக்கு. பார்த்தீங்களா, தெளிச்சிருக்காங்க பாருங்க. பார்த்தாலே தெரியுதுல்ல, நின்று காட்டுறேன் இருங்க. பாருங்க, தெளிச்சிருக்காங்க பாருங்க. இவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ தெளிச்சிருக்காங்க கைஸ் நெல் விட்றதுக்கு. ஏன்னா இந்த நெல் தான் நமக்கு சாப்பிட்றோம். ஓகேவா? யாரும் அரிசி வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? தேவைக்கு சாப்பிடுங்க. நெல் இல்லைன்னா விவசாயம் இல்லை. ஓகேவா? எங்கள் ஊரில் நெல் தான் இப்போ தை மாதம் வரைக்கும் சீசனு. ஓகேவா? இப்போ விதை விட்டால் தான் தை மாதம் முடிஞ்சால் இருப்பாங்க. ஓகேவா? விதை விட்டால் தான் தை மாதம் வந்து அறுப்பாங்க. அதனால் நடுவில் ரோடு பச்சை பச்சேர்னு இருக்குது. எவ்வளோவா இருக்காது, ஏன்னா இங்கே ஒரே காடு தான். பார்த்தாலே தெரியுதா? பார்த்தாலே தெரியும். அதனால் இங்கே தான் அந்த பக்கம் தான் வயல்ஸ் இருக்கும். லெஃப்ட் சைடு வயல் இருக்கும், சரி ரைட் சைடு வயல் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒன்றும் இருக்காது, மரமாக தான் இருக்கும். ஆனால் மரத்துக்கு பஞ்சமே இருக்காது எங்கள் ஊரில். அது பாட்டுக்கு எங்கேயாவது முளைச்சிக்கிட்டு கிடக்கும். பாருங்க, அது ஃபுல்லாகவே வயல் தான், ஃபுல்லாக வயல் தான். சரிங்களா? நம்ம காக்கேணிக்கு போயிட்டுருக்கோம் நடந்து. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? எங்கள் தாத்தா சத்தம் போடுறாங்க, அடம் முடிச்சுக்கன்ட்டு. ஏன்னா இது வரைக்கும் தான் நம்ம டெய்லியும் நடப்போம். ஓகேவா? கைஸ், இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. புதுசாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். இது மாதிரி நானே நிறைய வீடியோவை பற்றி, வில்லேஜை பற்றி நான் போடுறேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஞானம் எல்லாம் எவ்வளோ இதாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்குது. காலையிலேயே இந்த ஞானம் அழகாக இருக்குது. ஓகேவா? பாருங்கள், இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகேவா?
சரி, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆலில் போட்டுங்க பெல் பட்டனை. இது மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? ஓகே பாய் காய்ஸ், நான் கிளம்ப போகிறேன். ஓகே பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் வில்லேஜுன்னு வில்லேஜ் எந்தெந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊர் வில்லேஜுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye.